பாரசீக மக்கள் இந்தோ ஐரோப்பிய இனத்தைச் சார்ந்தவர்கள். தெற்கு ஆசியாவிலே இருந்து அவர்கள் பர்ஸ் நாட்டுக்கு வந்திருக்க கூடும் எனவும் யூகிக்கப்படுகிறது. அதைப்போல பிற்காலத்திலே இந்தியாவிற்குள் குடிபுகுந்த ஆரியர்களும் இவர்களும் ஒரே இனத்தவர்கள்தான் என்ற கூற்றும் இருக்கிறது. ஏனென்றால் டேரியஸ் எனும் பாரசீக மன்னன் தன்னை ஆரிய வம்சத்தின் வழிவந்த ஆரியன் என்று பெருமை பாராட்டிக் கொள்கிறான். ஆரிய நாடு என பொருள்படும் ஆரியான வெஜோ என்ற பூர்வீக நாட்டிலிருந்து வந்ததாக ஜொராஸ்டியர்கள் கூறுகிறார்கள். ஸ்ட்ராபோ என்ற வரலாற்று ஆசிரியர் பாரசீகர்கள் ஆரியானா நாட்டைச் சார்ந்தவர்கள் என்றும் குறிப்பிடுகிறார். ஈரான் என்ற இக்கால பெயர் கூட ஆரியானா என்ற சொல்லிலிருந்து பிறந்தது என்றும் கூறப்படுகிறது. பாரசீகர்கள் பேசிய மொழி சமஸ்கிருதத்தை போன்ற ஒரு மொழியாகும். இது ஜென்ட் மொழி என பாரசீகர்கள் அழைக்கிறார்கள். ஜென்ட், பஹ்லவி ஆகிய இரண்டு மொழிகள்தான் பண்டைய பாரசீக மொழியிலிருந்து தோன்றியது. பண்டைய வேத நூலான ஜென்ட் அவஸ்தா ஜென்ட் மொழியில் எழுதப்பட்டது. இன்றைய பாரசீக மொழி பஹ்லவியிலிருந்து தோன்றியது. ஆக பாரசீக பட்டயங்கள் பாபிலோனிய ஆப்பெழுத்துக்களின் வடிவிலே பொறிக்கப்பட்டிருக்கின்றன. அராமிய உயிரெழுத்துகளும் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. பாபிலோனியர்கள் பயன்படுத்திய 300 குறியீடுகளை அவர்கள் 36ஆக குறைத்து அவற்றை உயிரெழுத்துக்களாக மாற்றிக்கொண்டார்கள்.